கேக்குதா, கேக்குதா?
பறையன் குரல் கேக்குதா?
குரல் கேக்குதா?
கேக்குதா, கேக்குதா?
கேக்குதா, கேக்குதா?
முதல்வரே கேக்குதா?
முதல்வரே கேக்குதா?
யாரடா நாங்கள், யாரடா நாங்கள்?
யாரடா நாங்கள், யாரடா நாங்கள்?
யாரடா நாங்கள், யாரடா நாங்கள்?
யாரடா நாங்கள், யாரடா நாங்கள்?
நீல புலிகள், நீல புலிகள்.
நீல புலிகள், நீல புலிகள்.
நீல புலிகள், நீல புலிகள்.
நீல புலிகள், நீல புலிகள்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
நாங்கள் ஆடுகள் அல்ல.
இளிச்ச வாய கூட்டமும் அல்ல.
வாய கூட்டம் அல்ல.
இளிச்ச வாய கூட்டமும் அல்ல.
வாய கூட்டம் அல்ல.
வருது, வருது. தேர்தல் வருது. வருது, வருது.
வருது, வருது.
தேர்தல் வருது.
தேர்தல் வருது.
தெரியும், தெரியும்.
தெரியும், தெரியும்.
முதல்வரே தெரியும்.
முதல்வரே தெரியும்.
நாங்க யாருன்னு தெரியும்.
நாங்க யாருன்னு தெரியும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஸ்டாலினே எச்சரிக்கை.
ஸ்டாலினே எச்சரிக்கை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நிறுத்து, தடுத்து நிறுத்து.
பட்டியலின மக்களின் வன்கொடுமை தாக்குதல்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
பட்டியலின மக்களின் கொடுமை தாக்குதலை நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நிறுத்து, தடுத்து நிறுத்து.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
Makkal Desam Katchi-யின் வீர தளபதி ஆசையாரின் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்.
மக்கள் தேசம் கட்சியின் வீர தளபதி ஆசையாரின் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக அரசே எச்சரிக்கை.
தமிழக அரசே எச்சரிக்கை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
வன்கொடுமையை தடுத்து நிறுத்து.
வன்கொடுமையை தடுத்து நிறுத்து.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.